வணக்கம். 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சோராஞ்சேரி ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தனி அலுவலர் முரளி அவர்கள் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் உதவியாளர் சங்கீதா, கிளர்க்கு தேன்மொழி, மருத்துவர் கல்பனா, விஏஓ பிரபு, முன்னாள் கவுன்சிலர் கணேசமூர்த்தி, முன்னாள் தலைவர் சாந்தி சம்பத், சமூக ஆர்வலர் மனோகர் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். செய்திகளுக்காக உங்கள் பிரேம். நன்றி.
கொசு மருந்து அடிக்க கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றல். கால்நடைகளுக்கு அனைத்து வார்டுகளிலும் வீட்டிற்கே சென்று கால்நடைகளுக்கு தடுப்பூசி மற்றும் கால்நடைகளை பராமரிக்க கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றல். அணைக்கட்டுச்சேரி கிராமம் திருவள்ளூர் தெருவில் 20 மீட்டருக்கு மிகவும் பள்ளமாக இருப்பதால் சிமெண்ட் சாலை அமைக்க கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றல். ஆயில்சேரி ஸ்ரீ ஸ்ரீ லட்சுமி கிரீன் சிட்டி பகுதியில் உள்ள வீடுகளுக்கு லைட் வசதி, குடிநீர் வசதி செய்து தர கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றல். சோராஞ்சேரி ஊராட்சியில் ஆயில்சேரி கிராமத்தில் உள்ள மகளிர் சுகாதார வளாகம் பராமரிப்பு பணி செய்ய கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றல். ஆயில்சேரி விபிஎஸ்சி பில்டிங் கட்டிடத்திற்கு கேட் அமைக்க தீர்மானம் நிறைவேற்றல். சோராஞ்சேரியில் தோப்பு புறம்போக்கு சர்வே எண் 33 பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சமுதாய கூடம் கட்டிடம் கட்ட தீர்மானம் நிறைவேற்றல். சோராஞ்சேரி ஊராட்சியில் அணைக்கட்டுச்சேரி சத்யா நகர் பகுதியில் வெற்றி வீடு அருகில் மின்கம்பம் மிகவும் பழுதடைந்து இருப்பதால் மின்கம்பம் மாற்ற தீர்மானம் நிறைவேற்றல். ஆயில்சேரி நூலக கட்டிடம் பழுதாகி இருப்பதால் அந்த கட்டிடத்தை சீர் செய்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றல். அணைக்கட்டுச்சேரி மாரியம்மன் கோவில் தெருவில் சிமெண்ட் சாலை பழுதடைந்திருப்பதால் சிமெண்ட் சாலை அமைக்க தீர்மானம் நிறைவேற்றல். சோராஞ்சேரி எம்ஜிஆர் நகர் பகுதியில் புதிதாக நபார்டு திட்டத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்ட தீர்மானம் நிறைவேற்றல். சோராஞ்சேரி மெயின் ரோட்டில் புதிதாக மழைநீர் கால்வாய் அமைக்க தீர்மானம் நிறைவேற்றல்.